அசாம் மாநிலத்தில் கவுஹாத்தியில் ஒரு சின்ன மலையின் மேல் அமைந்திருக்கக்கூடிய கோவில் தான் இந்த காமாக்கியா டெம்பிள். சக்தி பீடங்களில் முதன்மையான ஒரு சக்தி பீடமாக இது நம்பப்படுகிறது. காமாக்கியா கோயிலை பற்றி நிறைய கதைகள் வரலாற்றில் இருக்குது. சின்ன ஒரு மலையின் மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய காமாக்கியா கோவில் டெம்பிள். இந்த கோவிலில் ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அதாவது ஆடு மாடு இதெல்லாம் பலி கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. குறிப்பாக நிறைய ஆடுகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள்லேருந்து கொண்டு வந்து இங்கே பலி கொடுத்து அந்த கறியை அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. தலையை இந்த கோயிலே விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த திருவிழா காலங்களில் பெரிய அளவில் எருமை மாடுகள் இங்கே பலி கொடுக்கப்படுது. இதுக்கு இந்த கோவிலுக்கே உள்ள ஒரு சிறப்பம்சம் அது. இல்லை, மக்கள் பல மணி நேரம் தரிசனத்துக்காக காத்திருக்கிறாங்க. ஆனால் நிறைய விஐபிக்கள் இடையில போகிறதுனால அந்த மக்கள் காத்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து பாவம் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, இடையில போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கிட்டத்தட்ட 5 மணி 6 மணி நேரத்துக்கு மேலே உள்ளே போடுறதுக்காக வெயிட் பண்ணி.
ইনভেষ্টিগেশ্যন এনে এটা টাইম লাগে। তাতে আৰু কেটেগৰী আছে, এটা ফ্ৰী আছে, এটা।